இந்த இங்கெல்லாம் பல்ப் எரியுதுல சார், இது யார் சார் கண்டுபிடிச்சாரு?
ஆமாம், எடிசன் கரெக்டா பல்பு கண்டுபிடிச்சது.
ஆ
ஏன் அவங்க கேட்ட பதில் சொல்லுங்க.
எனக்கு சந்தேகமாக இருக்குது, தலைவராக இருக்கீங்களான்னு உங்களை கேட்டேன்.
எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்.
sir Thomas Alva Edison sir.
Ah correct
Correct correct.
Thomas Alva எடிசன்ங்கிறது கூட தெரியாம நீங்க பேசுறீங்க.
சமுதாயம் வந்து வாய்ப்புகள் கொடுக்குமே தவிர வாய்ப்புகளை எடுத்து உபயோகப்படுத்துறவன் தான் சாதனையாளர் ஆவான். சாதனையாளருடைய லைஃப் ஹிஸ்டரியில பார்த்தோம்னா டெஃபினட்டா முயற்சிங்கிறது வந்து அவனுடைய நம்பர் ஒன் ஃபேக்டரா இருக்கும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் எதிராளி அவன் மேல தூக்கி எறிகிற கற்களை எல்லாம் கொண்டு ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனை போட்டு அதுக்கு மேல போய் நிக்கிறான் பாருங்க, அவன் தாங்க சாதனையாளர்.
தந்தையை விட தாய்க்கு தான் அக்கறை அதிகமா இருக்கு.
அப்போ அப்பாலாம் பொறுப்பு இல்லாதவங்களா?
வீட்டில் அப்பா பொறுப்பு இல்லாத, அவர் வேலைக்கு போயிடுறாரு, பசங்களை கவனிக்க முடியல. ஆனா அம்மா தான் வீட்டில இருந்து கவனிக்கிறாங்க.
ம். இந்த காலத்து தாய்மார்கள் குழந்தைய ரொம்ப நேரம் கவனிச்சுக்கிறாங்களா? அதை கொஞ்சம் அழுத்தி சொல்லிட்டா நல்லாயிருக்கும்.
தாய்மார்கள்லாம் குழந்தைய கவனிக்க வேண்டாம், குழந்தைகளே ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக தான் இருக்கு.
ஒரு தாத்தா பாட்டி பாசம் வந்து சுத்தமாக எனக்கு கிடைக்கல சார்.
தொண்ணூத்தொன்பது சதவீத குடும்பத்துல அந்த மாதிரி நடக்கிறது இல்ல.
என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நானும் நிறைய தடவை பார்த்துருக்கேன். தாத்தா பாட்டி பாசம் கிடைக்கல.
நானும் தான் பார்த்துருக்கேன். எங்கள் தாத்தா பாட்டி என்னை வெறுக்கலையே.
வாழ்க்கைங்கிற கடல்ல இன்ப அலைகள் வந்து நாம் போறதுக்கு ஹெல்ப் பண்ணும். துன்ப அலைகள், கஷ்ட அலைகள் வந்து அந்த கப்பல் என்ன கவுக்காம இருக்கிறதுக்காக அந்த கப்பலை ஓட்ட ஒரு மாலுமி வேணும்ல, அதுதான் சார் அப்பா அம்மா.
இழுத்து விட்டுறோம்.
ஒரு கேம்பஸ் இன்டர்வியூல ஜெயிச்சு நம்ம வாழ்க்கையில பெரிய ஆள் ஆகணும்னாலே நம்மளுக்கு தேவைப்படுறது கல்வி தான். அதை வந்து நம்மளுக்கு பள்ளி கொடுக்குது. பள்ளி இல்லாம சாதனை என்னைக்குமே இல்லைங்க.
இப்போ இருக்க ஒரு தாய் ஒரு மகனை பார்த்து என்ன பாடுவானா, தளராதே தளராதே என் மகனே, நீ தளர்ந்தா நாளை என் நாடே தளர்ந்து விடும்னு பாடுவா.
இல்லை, எனக்கு என்ன பாட்டு வருதுன்னா ஒரு சிவாஜி கணேசன் பாடுவார், ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாய் பாட்டு தான் எனக்கு.
அது உங்களுக்கு நெகட்டிவ் சைடியா, எனக்கு பாசிட்டிவ் சைடு.
ஆ
அது அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் நியூட்ரல் இந்த மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம்.
ஓ
நான் முதல்ல சொன்னேன், நம்ம நான் கலந்துக்கிறது STUDENTS கூட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஆமாம்.